தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதேன் எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரெங்கோன் திருவாசகம் எனும் தேன், திருவாசகம் எனும் தேன். நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க, நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிமார் உள்மகிழும் கொண்கழல்கள் வெல்க. சிரம் குவிமார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, சிரம் குவிமார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.